ஒரு பெரிய வனத்தில் தேன் என்றால் மிகவும் பிரியமான குட்டிக்கரடி வாழ்ந்தது. அதன் பெயர் பொறுமை. ஆனால் அதற்கு பொறுமையே கிடையாது.
பொறுமைக்கு தேன் சாப்பிட வேண்டும் என்ற ஆசை. ஆனால் அதற்கு காத்திருக்க விருப்பமில்லை. அருகில் கிழங்கு உண்ணும் ஒரு புத்திசாலித்தனமான நரி இருந்தது. அதன் பெயர் அறிவு.
பொறுமை நரியிடம் கேட்டது, உனக்கு எப்படி இவ்வளவும் பொறுமை இருக்கிறது? அறிவு அமைதியாக பதிலளித்தது, தேன் உண்ண வேண்டுமானால் முதலில் பொறுமையாக இருப்பது அவசியம், குட்டிக் கரடியே.
பொறுமை சோகமாகியது. ஆனால் நான் தேன் கூட காத்திருக்க விரும்பவில்லை. அறிவு தனது சிறிய கூடையை திறந்து, இதோ நான் தேடிக் கண்டுபிடித்த கிழங்கு.
இதை கண்டுபிடிக்க எனக்கு நிறைய நேரம் தேவைப்பட்டது. பல குழிகளை தோண்ட வேண்டியிருந்தது. நீங்கள் பொறுமையாக இருந்தால் குழிகளை தோண்ட வேண்டியிருந்தது. நீங்கள் பொறுமையாக இருந்தால் இறுதியில் அது நல்ல பலனை கொடுக்கும்.
அன்று முதல் பொறுமை தேனை அடைய காத்திருக்கப் பழகியது. ஒரு பெரிய சிவப்புப் பறவை அங்கே வந்தது. அதன் பெயர் உதவி.
உதவி பொறுமையிடம் கேட்டது, நீ ஏன் இங்கு காத்திருக்கிறாய்? பொறுமை சொன்னது, எனக்கு இந்த தேன்கூட்டிலிருந்து தேன் வேண்டும். ஆனால் நான் இப்போது பொறுமையாக இருக்கிறேன்.
பறவை உதவி மகிழ்ச்சியடைந்தது. பொறுமை ஒரு நல்ல பாடம். உதவி சொன்னது, உன்னால் தேனீக்களை பார்த்து காத்திருக்க முடியுமா?
பொறுமை சம்மதித்தது. நான் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் காத்திருப்பேன். நரி அறிவு தனது வேலையை முடித்துக்கொண்டு அங்கே வந்தது.
அறிவு பொறுமையை பார்த்தது. நீ உண்மையாகவே காத்திருக்கிறாய். பொறுமை சொன்னது, ஆம் அறிவு, பொறுமை இருந்தால் நல்ல தேன். பொறுமை சொன்னது, ஆம் அறிவு, பொறுமை இருந்தால் நல்ல தேன் கிடைக்கும் என்று நீ சொன்னாய்.
அறிவு பொறுமையிடம், இப்போது அந்த தேன்கூட்டை பாருங்கள் என்றது. தேனீக்கள் மெதுவாக விலகிச் சென்றன. தேன்கூடு இப்போது பாதுகாப்பாக இருந்தது.
உதவி பறந்து சென்று தேன்கூட்டின் அருகிலுள்ள கிளையில் அமர்ந்தது. உன்னால் இப்போது மெதுவாக மேலே ஏற முடியுமா? உதவி கேட்டது. பொறுமை மெதுவாக கவனத்துடன் மரத்தில் ஏறத் தொடங்கியது. மரத்தின் நுனியை அடைந்ததும் தேன்கூட்டின் மணம் அவனை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. தேனிலிருந்து முதல் துளியை அவன் சுவைத்தான். அது மிகவும் இனிமையாக இருந்தது. பொறுமை திரும்பிப் பார்த்தான். உங்களுக்கு நன்றி என் நண்பர்களே.
நரி சொன்னது, பொறுமை இருந்தால் நீ விரும்பியதை நிச்சயம் பெறுவாய். அன்று முதல் குட்டிக்கரடி பொறுமை பொறுமை கொண்ட குட்டிக்கரடி என்று வாய். அன்று முதல் குட்டிக்கரடி பொறுமை பொறுமை கொண்ட குட்டிக்கரடி என்று அழைக்கப்பட்டது.